வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். என்னங்க சாப்பிட்டீங்களா? சும்மா கொஞ்சம் திருப்பதியை பற்றி கொஞ்சம் பேசுவோமே. நம்ம லீவு நாள் வந்தாலே ஒரு வெள்ளி சனி ஞாயிறு அப்படி லீவ் வந்தாலே ஒரு திருப்பதி போகலாம். ஏன்னா நம்மளுக்கு கிட்டே இருக்கிற லொக்கேஷனில் தான் போயிட்டு அங்கே ஒரு நாள் தங்குவோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். ஃபேமிலியாக போகலாம், இல்லை கார் புக் பண்ணிட்டு போகலாம், ஏதோ ஒன்று, இல்லை ட்ரெயினில் போகலாம், சம்டைம் ஃப்ளைட்டில் போகலாம். கொஞ்சம் அப்படி ஒரு ட்ரிப், ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் அப்படி ஃபேமிலியாக ஒரு பிளான் போடுவோம். அங்கே சில கோல்மால் நடக்குது. கோல்மால் நடக்குதுன்னா இப்போது திருப்பதி வந்து வெள்ளி சனி ஞாயிறுனா நல்ல க்ரௌடு இருக்கும். ஆனால் நம்ம போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். உடனே நம்ம ட்ராவல்ஸுக்குன்னா கேட்போம், திருப்ப அதுக்கு நான் வாங்க சார்ன்னுவோம். விஐபி கோட்டா கூட்டின்னு போகிறேன் அப்படின்ட்டு அதுக்கு ஏதோ எல்லாத்துக்கும் திருப்பதி அப் அண்ட் டவுன் போய் வர்றதுக்கு ஏதோ சார்ஜ் பண்ணுறாங்க, த்ரீ தௌசண்ட் கிட்ட பர் ஹெட் அப்படின்னு பண்ணுறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, இந்த விஐபி டிக்கெட் போடுறாங்க, ஸ்பெஷல் டிக்கெட்னு போட்டு அது ஒரு நம்ம பேரில் இப்போ நாலு பேர் போகிறோன்னு வைங்களேன், ஓகே நாலு பேர் டிக்கெட்டுன்னு போட்டுறோம். நாலு பேர் டிக்கெட் எவ்வளோ ஆகுதுன்னா டிக்கெட் வரைக்கும் பதினோராயிரரூவா ஆகுதுங்க, லெவன் தௌசண்ட். அதில் வந்து இந்த கலர் ஜெராக்ஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க டிக்கெட் எடுத்து. அதை வந்து நம்ம அங்கே போன உடனே அந்த கவுண்டரில் இருக்கிறவங்க எல்லாம் லிங்க் இவங்களுக்கெல்லாம், அது நம்மளுக்கு தெரியாது. அங்கே கவுண்டரில் பார்த்தோன்னே அவன் ஓகே ஸ்கேனர் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு ஓகே நீங்கள் போங்க போங்க போங்கன்னு அனுப்பிச்சிடுவான். இது வந்து இந்த நம்பரில் வருது. இது வந்து ஒரு ரெண்டு நாள் அப்புறம் கூட இதே நம்பரில் வரும் ஒரிஜினல் டிக்கெட்டு. இது கலர் ஜெராக்ஸ், அது டேட்டை மட்டும் இவனுங்க வேறு மாதிரி பிரிண்ட் அடிச்சுட்டு இப்போ இருபதுனா இன்னைய டேட்டில் அனுப்பிச்சிட்டு இதே நம்பரில் இருபத்தி ரெண்டாவது தான் புக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அந்த இதில் தகவலில் சொல்கிறாங்க. இது வந்து இவங்களுக்குள்ளே லிங்க் இருக்குது. ஒரு அஞ்சு ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணுறாங்க, பத்து பன்னெண்டு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இவன் அந்த ஸ்கேன் நம்பர் பார்த்தோன்னே தெரிஞ்சுப்பான், ஓஹோ நம்ம சீரியல் ஓடுறா இதுன்ட்டு இவன் அங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறான். இப்போ அவங்களாம் உள்ள செல்ஃபோன் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சம்படி ஏதோ சம் மெசேஜ் போட்டு போயிட்டு போயிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு கடைசியில் இது எங்கே ஸ்டக் ஆகும்னா இந்த லட்டு கொடுக்குற இடத்துல போய் மாட்டிக்கும். இந்த டிக்கெட் எதுவும் கொடுத்தனா, ஏன்னா இவன் டிக்கெட்டை வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த ஃப்ரீ டோக்கன் தருவான். அந்த லட்டு கொடுக்குற இடத்துல இந்த டிக்கெட் செல்லாதுன்றுவாங்க. அது நல்லா பாருங்க, ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். நாங்கள் ஒரு வாட்டி ஒரு நாலு பேர் போனோம் ஃபேமிலியாக. போகும்போது இதே முந்நூறுரூவா டிக்கெட் இங்கே காஞ்சிபுரத்தில் புக் பண்ணிட்டு தான் போனோம். நல்லா அழகாக பர்ஃபெக்டாக புக் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் நாங்கள் ட்ரெயினில் போனோம். எல்லாம் நல்லா இருந்துச்சு. கவுண்டர்லேருந்து எல்லாமே போய்ட்டு வழியில் ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டோம். அவர் தனியாக வந்தான். அவன் அவனை பார்த்துட்டு என்னையும் கூட்டின்னு போயேன்னா சரின்ட்டு அங்கே போய் ஒரு அங்கே இருக்க செக்யூரிட்டி இருக்காங்க இல்லையா, உள்ளே அனுப்புகிறேன். அவனை கேட்டால் ஏன் பாபு எண்ணி மந்தலுன்னு கேட்டான் அவர் தெலுங்கில். ஓகே ஆயினா ஓகே எனக்கு வந்து ஐநூறுரூவா கொடுத்துரு நான் அனுப்பிச்சிட்றேன். டிக்கெட் விலை முந்நூறு, ஐநூறுரூவா கொடுத்து நான் அனுப்பிச்சிட்றேன் நான். சரின்ட்டு ஐநூறுரூவா கொடுத்தோன்னே அவன் ஏதோ ஒரு அப்படி க கை காமிச்சாங்க. இவருக்கு என்ட்ரி இல்லாமல் இவர் வராருங்க உள்ளே. என் ஃப்ரெண்டு வராரு.
எங்களுக்கு என்னென்னா சரி நிம்மதியாக நம்ம கூட வரேனே அப்படின்னு ஒரு இது தான், வேறு ஒன்றும் இல்லை. போட்டு எல்லா இடத்துலையும் என்ட்ரி இல்லாமே வருது. ஸோ இந்த நம்பருக்கு கூட, அதாவது எங்கள் நம்பரில் பதிவாயிருக்கு இல்லையா, அந்த நம்பர் கூட இந்த நம்பர் வருதுன்னு ஒரு லிங்க் எப்படியோ உள்ளே போகுது. அந்த இதுலேயே என் ஃப்ரெண்டும் வெளியே வந்துட்டு பெருமாளையும் பார்த்துட்டு அந்த ஃப்ரீ லட்டையும் வாங்கிட்டு வெளியே வந்தோடனே ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் ரெண்டு லட்டு ஃப்ரீ அப்படின்றாங்க. அந்த டோக்கனில் போகும்போது தான் இவன் கையில் டிக்கெட்டே இல்லை. இவன் லட்டு வேணுன்றான். அப்புறம் அங்கே போனால் அங்கே ஃப்ரீ லட்டுலாம் டிக்கெட் இருந்தால் தர முடியும் அப்படின்றாங்க. ஏன்னா இவர் வந்து ஃப்ரீ டிக்கெட்டில் வந்த மாதிரி இவர் கணக்காயிடுச்சு, கையில் டிக்கெட் இல்லைன்ட்டு. சரின்ட்டு அப்புறம் லட்டு வாங்கலான்னு பார்த்தா அங்கே எக்ஸ்ட்ரா லட்டு வந்து ஒரு லட்டு ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க வெளியவே. அங்கேயே விற்கிறாங்க லட்டு. அந்த கவுண்டரில் எங்கன்னா போவாங்க லட்டு விற்கிறாங்க. ரெண்டு லட்டு நூறுரூவான்றான். சரி அதை வாங்கிக்கிட்டு இவர் வந்துட்டார். எங்களுக்கெல்லாம் ரெண்டு லட்டு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஏன் நான் சொல்கிறது ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கலாம்னு நினைக்கிறேன், I think. அது மாதிரி இன்னொன்று, அந்த லட்டு வந்து முன்னெல்லாம் முந்திரியெல்லாம் போட்டு நிறைய இருக்குது. இப்போ அந்த முந்திரியில் கூட ஊழல் தான். இந்த நாலு நாள் முந்தி நியூஸில் வந்தது திருப்பதியினுடைய இது. இது ஏஜென்ட்ஸ் மாதிரி நடத்துனால அவங்க தான் பண்ணுறாங்க. இதில் வந்து சென்னையிலேருந்து மோகன்ராஜ்னு ஒருத்தர் போயிருக்கார். அவர் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவர் நாலு பேர் போயிருக்கார். நாலு பேருக்கு லெவன் தௌசண்ட் வாங்கியிருக்காங்க. அதாவது பதினெட்டு எட்டு அப்படின்னு அந்த டூப்ளிகேட் டிக்கெட்டில் பதிவாயிருக்கு, பதினெட்டு எட்டுன்னு. அது மாதிரி இவர் வந்து பத்தாந்தேதி போயிருக்கார். பத்தாந்தேதி போயிருக்கார். அதில் வந்து பதினெட்டு எட்டுன்னு பதிவாயிருக்கு. அவங்க கேட்டால் நீங்கள் போங்க நாங்கள் தான் பண்ணுறோன்னு அவங்களுக்குள்ளே லிங்க் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த தேவஸ்தானத்துலேருந்து பிடிச்சிருக்காங்க. ஒரு நாலு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சும்மா அரெஸ்ட், அது என்ன கணக்குன்னு தெரியாது. நாலு பேரை பிடிச்சிருக்காங்க. அந்த நாலு பேர் கதை என்னான்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் அசால்ட்டாக ஒரு நாளைக்கு ஒன் லேக் சம்பாதிப்பாங்க சொல்கிறாங்க. ஒன் லேக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்கிட்ட எங்களுக்கு வரும் அப்படின்னு ஃபிஃப்டி தௌசண்ட்கிட்ட ஒன் வரும் ஒரு ஆளுக்கு. அப்போ ஏன்னா இது சாதாரணமாக செய்யலாம். இப்போது நாலு பேர் போகிறோம், லெவன் தௌசண்ட் தரோம். இதே மாதிரி எத்தனை நாலு பேர் வருவான் பின்னாடி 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 வருவாங்களே. அது ஒன்று. ரூம் புக் பண்ண அங்கேயும் பைசா வாங்குறாங்க, எக்ஸ்ட்ரா பைசா. திருப்பதி அது முன்னே நல்லா இருந்ததுங்க. அந்த என் டி ராமாராவ் காலம் இருந்தது. அதுக்கப்புறம் இவர் சந்திரபாபு நாயுடு வந்தார். அதுக்கப்புறம் இவர் பீரியடில் தான் நான் போனேன். யார் மோகன் அவருக்கு ஒரு பீரியடில் தான் போனேன். இப்போ இதெல்லாம் இவர் பாபு வந்திருக்கார் மறுபடியும். இவர் வந்து கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் கண்டிச்சானா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறையா இருக்குது. அதே மாதிரி அந்த ஃப்ரீ சாப்பாடு அது ஒன்று தான் நல்லா இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த ஃப்ரீ சாப்பாடு கண்டிப்பாக உள்ளே போய் சாப்பிடுங்க. ரொம்ப திருப்தியான சாப்பாடு. சம்டைம்ஸ் அங்கேயும் கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நாங்கள் போகும்போது நல்லா இருந்தது. நல்ல கூட்டத்தில் போயிட்டு, ஆனால் எவ்வளோ பேர் வந்தாலும் போடுறாங்க. அது பெரிய விஷயம்.
ஏன்னா ஹோட்டல் இருக்குது, இருந்தாலும் அந்த ஃப்ரீ சாப்பாடு சாப்பிடணும், அப்போ தான் நல்லது, நல்லா இருக்காது அப்படின்னு. அதே மாதிரி இந்த விஷயம் திருப்பதி பற்றி போட்டிருந்தாங்க. கேட்கும்போதே நம்ம எவ்வளோ பிளான் போட்டு போகிறோம், ஆனால் அங்கேயே இதை மாதிரி பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி எவ்வளோ தூரம் உண்மையாக, ஏன் அவங்களால மறுபடியும் வந்துடுவாங்க அப்படின்னு. அதான் ஓகே, திருப்பதி பார்த்து போங்க. நம்ம இங்கேயே தேவஸ்தானம் இங்கேயே புக் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு எல்லாம் போங்க. ஒரு என்ன போயிட்டு உடனே வரணும்னு வராதிங்க. நம்மளுடைய அவசரம் தான் அவங்களுக்கு அவசியமாகி போகுது. போயிட்டு ஒரு நாள் தங்கணும் அப்படின்னு போங்க, நல்லா ஃப்ரீயான்ட்டு வாங்க. ஓகே, நோ டென்ஷன், ஃப்ரீயாக போயிட்டு வாங்க. ஏன்னா திருப்பதிலாம் பிளான் போட்டால் போக முடியாது, திடீர்னு தான் போக முடியும். நீங்கள் ஒரு மாதம் முந்தி ரெண்டு மாதம் முந்தி போடுங்க, நிறைய பேர் ட்ரபுள் ஆகிருக்கும். நானே கூட அது மாதிரி போடுவேன், பட்டு போக முடியாமல் போய்டும். அது அந்த டைம் வந்துன்னா நம்ம திருப்பதி போனால் திடீர்னு சடனாக புக் பண்ணிட்டு போகிற மாதிரி, இல்லை காரில் போகிற மாதிரி, இல்லை ட்ராவல்ஸில் போகிற மாதிரி ஏதோ ஒன்று வந்தால் தான் போக முடியும். ஓகே, நீங்களும் அது மாதிரி பண்ணியிருப்பீங்க. இது மாதிரி கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, பாய்.